அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். திருமணம் ஆகியும் பல வருடங்கள் கடந்துவிட்டது. வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத மருத்துவம் இல்லை. ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று கஷ்டப்படும் தம்பதியர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்காக சொல்லப்பட்டுள்ள பதிவுதான் இது. வாராகியை மனமுருகி பின் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தம்பதியர்களாக இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த பத்து மாதத்திற்குள் நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுடைய வீட்டில் குட்டி அம்பாலோ அல்லது குட்டி சிவனோ நிச்சயம் தவழ்வார். குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகும் அந்த பரிகாரம் என்ன? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். உக்கிரமாக இருக்கும் வாராகி தாய் குழந்தை உள்ளம் கொண்டவள். அந்த தாயிடம் சென்று உங்களுக்கு குழந்தை வேண்டும் என்று கேட்டு பாருங்களேன். உடனடியாக குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்து விடுவாள். உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது ஒரு வாராகி கோவிலுக்கு போங்க. அந்த வாராகி அன்னைக்கு வளைகாப்பு செய்து வையுங்க. உங்களால் முடிந்த வளையலை வாங்கி அந்த கோவில் அர்ச்சகரிடம் கொடுங்க. அந்த வளையலை வைத்து அம்மனுக்கு அலங்காரம் செய்து விடுவாங்க. அம்பாளுக்கு ஏழு விதமான கலவை சாதம் எடுத்து செல்ல வேண்டும். வளைகாப்பு என்றாலே ஒரு பெண்ணுக்கு கலவை சாதம் தானே செய்து கொண்டு போவாங்க. அதே போல ஏழு விதமான கலவை சாதம் செஞ்சு கொண்டு போங்க. அளவு என்பது உங்களுடைய சௌகரியம். உங்களால் முடிந்த அளவு செய்து கொண்டு போங்க. எல்லா பிரசாதமும் ஒவ்வொரு கிலோ செய்தால் கூட போதும். அல்லது வசதி இல்லாதவர்கள் அரை கிலோ செய்து கொண்டு போனால் கூட போதும். புளி சாதம், எலுமிச்சை பழ சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், புதினா சாதம், தக்காளி சாதம், நெல்லிக்காய் சாதம். இந்த பிரசாதத்தை அம்பாளுக்கு வைத்து நைவேத்தியம் செய்துவிட்டு தம்பதி சரீரமாக வாராகி தாயிடம் மனமுருகி வேண்டுதல் வைங்க. இரு கைகளையும் ஏந்தி வாராகியிடம் குழந்தை வரத்தை கேட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அடுத்து அம்மனுக்கு சூட்டப்பட்ட வளையலில் இருந்து கொஞ்சம் மட்டும் வாங்கி அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு தானம் கொடுத்து விடுங்க. இரண்டு வளையலை மட்டும் நீங்க போட்டுக்கங்க. அந்த பிரசாதத்தை எடுத்து கோவிலில் இருக்கும் அனைவருக்கும் தானம் கொடுங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று செய்யுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் வாராகி கோவிலில் பஞ்சமி திதி அன்று இந்த வளைகாப்பை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
உங்களுக்கு வாராகி தாய் நிச்சயமாக குழந்தை வரத்தை கொடுத்து விடுவாள். சில பேர் வீட்டு பக்கத்துல வாராகி அன்னையின் சன்னிதானம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது அம்மன் கோவில்ல இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. எல்லா அம்மன் சொரூபமும் வாராகி தாயாக பாவிப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நீங்கள் குழந்தை வரம் வேண்டி மருந்து மாத்திரை சாப்பிட்டு வந்தால், மருத்துவரை அணுகினால் அதையெல்லாம் நிறுத்தாமல் கூடவே இந்த எளிய பரிகாரத்தையும் செய்து வாங்க. நிச்சயமாக அந்த மருத்துவத்திலும் ஒரு வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு கரம் ஏந்தி வாராகி தாயிடம் குழந்தை வரம் கேளுங்கள். அவள் நிச்சயமாக கொடுப்பாள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.